வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழகத்தில் ரேஷன் கடைகளில் துவரம்பருப்பு, பாமாயில் ஆகியவற்றை ஜூலை மாதம் பெற முடியாதவர்கள் ஆகஸ்ட் மாதம் பெற்றுக்கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் புதிதாக 2,80,000 பேருக்கு குடும்ப அட்டை வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் மீன்பிடி தடைக்கால நிவாரணத் தொகை 6,500 ரூபாயிலிருந்து 8,000ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. மேலும் மழைக்கால நிவாரணத் தொகை 3,000 ரூபாயிலிருந்து 6,000ஆக உயர்த்தி வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆடிப்பெருக்கை முன்னிட்டு நாளை ஆவணப்பதிவுகள் மேற்கொள்ள பதிவு அலுவலகங்கள் செயல்படும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 240 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 51,680 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 91 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கேரள நிலச்சரிவால் பலியானவர்களின் எண்ணிக்கை 316ஆக அதிகரித்துள்ளது. இந்தியாவில் எந்த வகையான கல்வி நிறுவனத்தை எடுத்துக்கொண்டாலும் அதில் தலைசிறந்த கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள், கல்வி நிறுவனங்கள் அதிகம் இருக்கும் மாநிலமாக தமிழ்நாடுதான் இருக்கிறது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பெருமிதத்துடன் தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்படை படகு மோதியதில் இறந்த மீனவர் உடலை உடனடியாக தாயகம் கொண்டு வரவும், காயமடைந்தவர்களை தமிழகம் அழைத்து வரவும் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். மேட்டூர் அணையிலிருந்து காவிரிக்கு 1 லட்சம் கன அடிக்கும் மேலாக தண்ணீர் திறக்கப்பட்டுள்ள நிலையில் திருச்சி மாவட்டம் முக்கொம்பு மேலணையிலிருந்து காவிரி மற்றும் கொள்ளிடம் ஆற்றில் அதிகளவு தண்ணீர் திறக்கப்பட்டது. கல்லூரி மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகை வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தை தொடங்கி வைப்பதற்காக வருகின்ற 9ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கோவை வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு அரசின் தகைசால் தமிழர் விருதிற்கு காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி ஆனந்த் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். வயநாட்டின் பாதிப்புகளை பார்வையிட்ட ராகுல் காந்தி அவர்கள், என் தந்தை இறந்தபோது எவ்வளவு துக்கம் அடைந்தேனோ அதே துக்கத்தை இப்பொழுது அடைந்துள்ளேன் என்று வயநாட்டில் ராகுல் காந்தி அவர்கள் உருக்கமாக தெரிவித்துள்ளார். வயநாடு நிலச்சரிவில் சிக்கி தவிக்கும் மக்களை மீட்கும் பணியை தீவிரப்படுத்த இந்திய ராணுவம் 190 அடி நீளமுள்ள பெய்லி பாலத்தை கட்டும் பணியை நிறைவு செய்துள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் மழையின் காரணமாக மலை ரயில் பாதையில் பல இடங்களில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளதால் உதகை மேட்டுப்பாளையம் இடையிலான மலை ரயில் இன்று ரத்து செய்யப்பட்டுள்ளது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களின் தலைமையில் இன்றும் நாளையும் மாநில ஆளுநர்கள் மாநாடு குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற உள்ளது. இதில் பங்கு கொள்வதற்காக தமிழக ஆளுநர் RN Ravi அவர்கள் டெல்லி புறப்பட்டு சென்றார். நடிகை ஜோதிகா, நடிகர் கார்த்திக் மற்றும் நடிகர் சூர்யா ஆகியோர் 50 லட்சம் ரூபாயை கேரள முதல்வர் நிவாரண நிதிக்கு வழங்கியுள்ளனர். ஆடி மாத அமாவாசை வார இறுதி நாட்களை முன்னிட்டு இன்றும் நாளையும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக போக்குவரத்துறை அறிவித்துள்ளது. MBBS, BDS உள்ளிட்ட இளநிலை மருத்துவ படிப்பிற்கான கலந்தாய்வு தமிழகத்தில் வருகின்ற 21ஆம் தேதி தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் இன்று நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. திருச்சி மாவட்டத்தில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் 4 இடங்களில் ஆய்வு செய்து பல்வேறு திட்டங்களை தொடங்கியும் முடிவுற்ற நலத்திட்டங்களை பயன்பாட்டிற்கும் அர்ப்பணித்தார். கடந்த 7 ஆண்டுகளில் நாட்டிலேயே கேரள மாநிலத்தில் தான் அதிக நிலச்சரிவு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது என்று மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங் அவர்கள் தெரிவித்துள்ளார். பட்டியலினத்தோரின் உள் ஒதுக்கீடு தொடர்பான உச்சநீதிமன்ற தீர்ப்பிற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வரவேற்பு அளித்துள்ளார். காவல்துறை சார்பில் 47 கோடி ரூபாய் செலவில் புதிய கட்டிடங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்துள்ளார். வயநாடு நிலச்சரிவிற்காக நிவாரண நிதியாக 5 கோடி ரூபாய் நன்கொடை நிதியுதவி அளிக்க உள்ளதாக பிரபல தொழிலதிபர் கௌதம் அதானி அவர்கள் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.